ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கிச்சனில் இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு ஒரு சூப்பரான பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு ஸ்டெப் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ண போகிறோம். நெக் நெக்ஸ்ட் வந்து அந்த பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். என் ஃபேஸ் அவ்வளோ டல்லாக இருந்த ஃபேஸை எப்படி பிரைட்டாக மாற்றிருக்குன்னு பாருங்கள். லைவாக நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு லைவாக தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு வர ரிசல்ட்டை மட்டும் தான் உங்கள்கிட்ட காட்டுறேன், வேறு எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எல்லாராலையுமே ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான பேக் தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி என்னுடைய ஃபேஸை நான் அப்ளை பண்ணேன், எவ்வளோ நேரம் வச்சுருந்தேன், இப்போ இந்த அளவுக்கு பிரைட்டாக மாறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நான் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம இந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா தக்காளி பழம் தாங்க. இந்த மாதிரி நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. எடுத்து நடுப்புற உள்ள காம்பு பகுதியை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒன்று நான் சொல்கிறேன், மிக்சியில் போட்டு அரைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சத்துக்கள் அழியாமல் நமக்கு முழுமையான சத்துக்களும் கிடைக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நம்ம நல்லா அந்த தக்காளி பழத்தை பிணைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா கையிலேயே அழுத்தி பிணையும் பொழுது நல்லா நமக்கு ஜூஸ் வருது பாருங்கள். நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்திங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து நம்ம கசக்கி விட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து இதை ஒரு சின்ன பவுலில் நான் ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கும் பொழுது நமக்கு வந்து ஜூஸ் வந்து கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா திக்காக இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா ஜூஸ் மட்டும் நமக்கு அருமையாக திக்காக வந்துடுங்க. ஸ்பூனால் முடியல அப்படின்னா நல்லா கையை வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா ஜூஸும் நமக்கு தனியாக வந்துடும். இப்போ நம்ம ஜூஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இந்த ஜூஸ் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். அதனால தான் நான் இந்த மாதிரி எடுக்க சொன்னேன். பாருங்கள் எப்படி திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம மிக்சிலலாம் போட்டு அரைச்சோம்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்காதுங்க. அதனால் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு சில நம்ம பொருட்களை வந்து இதில் சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது ரைஸ் ஃப்ளாருங்க. நல்லா நைஸான ரைஸ் ஃப்ளாராக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேஸு கண்டிப்பாக வேணும் ஒரு ஸ்பூன் அளவு. நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து நம்ம சேர்க்க போகிறது ஹனி. இந்த ஹனியும் நல்ல ஒரிஜினல் ஹனியாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்துக்கலாம். அது என்னென்னா லெமன் தாங்க. ஆஃப் லெமன் எடுத்து நல்லா ஒரு பத்து சொட்டு விழுற மாதிரி நீங்கள் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம புட்டுக்கு மாவெல்லாம் பிசைகிறோம்ல, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பொல பொலன்னு தான் இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி ஜூஸை வந்து நம்ம எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கட்டி விழுந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வரும். அது மட்டும் இல்லை, இந்த ரைஸ் ஃப்ளாரை வந்து நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அப்போ நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றி நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா கலர் வந்து ஒரு பிங்க் கலர்லேயும் இருக்குது, நல்லா க்ரீம் மாதிரி வந்துருச்சு நமக்கு இந்த பேக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரே ஒரு ப்ராசஸ் மட்டும் பண்ணிக்கலாம். அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி தக்காளி ஜூஸ் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தக்காளி ஜூஸ் கூட வந்து நம்ம காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். திரிஞ்சு போவோம் அப்படிலாம் நினச்சிடாதீங்க, கண்டிப்பாக அதெல்லாம் எதுவுமே ஆகாது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த மில்கையும் தக்காளி ஜூஸோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் எடுத்து நல்லா ரவுண்டாக ரெடி பண்ணிவிட்டு இதில் அப்படியே உள்ளே போட்டு டிப் பண்ணிடுங்க. நல்லா வந்து அந்த காட்டனில் வந்து அந்த ஜூஸ் அப்படியே உள்ளே இறங்கிரும். பாருங்கள், எல்லா ஜூஸையும் நல்லா இழுத்துருச்சு. இப்போ இதுக்கு அப்புறமேட்டு நம்ம இப்போ இதை வச்சு நம்ம ஃபேஸில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஒரு பேக் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நான் எந்த பேக் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபேஸை ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நிறைய அழுக்குகள் இருக்கும். நம்ம என்ன தான் ஒரு ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும், அந்த அழுக்கு வந்து ரிமூவ் ஆகாது. ஆனால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த க்ளீன் பண்ணுறதுக்கான எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்ம ஃபேஸ் நல்லா க்ளீன் அண்ட் கிளியர் ஆயிரும். பாருங்கள், என் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறதுக்கும் நம்ம இந்த பேக்கெல்லாம் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நான் சொல்கிறது இதுதான், நான் உண்மையை தான் போடுறேன், எதுவுமே பொய் கிடையாது, நம்புங்க. ஆனால் நான் என்ன ட்ரை பண்ணுறேனோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ரெண்டு டோன், அதாவது ரெண்டு ஷேடு வந்து நல்லா ஃபேஸை வந்து பிரைட் ஆக்கி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பேக்கும் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த காட்டன்லாம் நான் டிப் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதை வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ஈஸி இது. கிச்சனில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. யார் வேணாலும் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணலாம். உங்கள் ஃபேஸ் ரொம்ப நல்லா இருக்குது, டேனாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை, ஏதோ மாதிரி இருக்குது ஃபேஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பேக் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட் ஆகும், க்ளோ ஆகும், ஃபேஸ் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். உங்களை எல்லாருமே கேட்பாங்க, ஃபேஸுக்கு எதாவது அப்ளை பண்ணிங்களா, இந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கே அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான பேக் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு பாருங்க. இந்த ஒரு காட்டன் போதும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு. நிறைய வீடியோஸ் நம்ம இதில் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் உங்களுக்கு எது ஷூட் ஆகுமோ அதை வந்து ட்ரை பண்ணுங்க. இதை வந்து நான் ஒன்று ஒன்றையும் லைவாக தான் போட்டுட்டு இருக்கேன். எல்லாமே உங்கள்ட்ட நான் ஃபேஸ் காட்டி தான் அதை வந்து அப்ளை பண்ணி அதோட ரிசல்ட்டோட வீடியோ போட்டுட்டு இருக்கேன். நம்புங்க, கண்டிப்பாக நம்புங்க. மற்றவங்க மாதிரி நான் ரிசல்ட் காட்டாமலாம் வீடியோ போடல. இதில் எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கோ அதுதான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உண்மை உண்மை உண்மை, நம்புங்க. அதே மாதிரி ரிசல்ட் எனக்கு அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லலைங்க. கண்டிப்பாக ரெண்டு ஷேர் மூணு ஷேர் நமக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பேக்கும் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம போடுற பேக்கெல்லாம் கூட ஒரே டைம்லேயே உங்களுக்கு வந்து ஃபேஸில் ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மூணு தடவை நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஒரு டைம் மட்டும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வந்து பிரைட் ஆகிற மாதிரி தான் நம்ம ஒன்று ஒன்றையும் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஃபேஸில் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவணுன்ற அவசியம்லாம் இல்லை. அப்படியே ட்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ட்ரை ஆனதுக்கு அப்புறமே நம்ம சூப்பரான ஒரு பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் விட போகிறோம். நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக க்ளோவாக மாறப்போகுது அப்படின்றத நம்ம லைவாக பார்க்க போகிறோம். அது வரைக்கும் இப்போ வெயிட் பண்ண போகிறோம். இப்போ ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் தான் விட்டுருந்தேன். நான் எதுவுமே டச் பண்ணவே இல்லைங்க ஃபேஸில். அப்படி ட்ரை ஆயிடுச்சு ஃபேஸில். ஃபேஸ் பாருங்கள், நீங்கள் மொத்தம் ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கும் இப்போ என் ஃபேஸ்லையும் எவ்வளோ ஒரு சேஞ்ச் தெரியுது பாருங்கள். ஏன்னா நம்ம அதில் வந்து யூஸ் பண்ணியிருக்க பொருட்கள் அந்த மாதிரி ஃபேஸ் வந்து நம்ம அதாவது மில்க் வந்து நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளீனாக கிளியர் ஆக்கி கொடுக்கும். டொமேட்டோ வந்து அதாவது தக்காளி பழம் வந்து நம்ம அதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஜூஸ் வந்து நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம ஃபேஸில் வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க என் ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பேக் தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். அதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வந்து மணி எத்தனை நினச்சிங்கன்னா ரெண்டு மணி ஆகுது. ஏன் நான் டைம் சொல்கிறேன்னா, நீங்கள் நைட்டில் எடுக்கிறீங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து டேயில் தான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ண போகிறோம். நீங்கள் கையில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க, அதனால ஒன்றும் கிடையாது. இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு பாருங்கள். இதை விட என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறுதா இல்லையான்ட்டு உங்களுக்கே ஷாக்காக இருக்கும். என் ஃபேஸை பார்த்த உடனே இந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கே அப்படின்ட்டு. இது எல்லாமே உண்மை. எந்த விதமான ஃபில்ட்ரோ அல்லது லைட்டிங்கோ எதுவுமே கிடையாதுங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது அதுதான். ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளதை நான் அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கேன், வேறு எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. அதுவும் இந்த வெயில் சீசனுக்கு நம்ம ஃபேஸில் சில்லுன்னு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா கூலிங்காக இருக்குங்க. உங்களுக்கு இதில் லெமன் ஜூஸ் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் எதுவுமே கிடையாது. அப்படியே உங்களுக்கு லெமன் ஜூஸ் ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. ஆனால் தயிர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். நான் வந்து உங்களுக்காக வேண்டியே என் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒவ்வொரு வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் எந்த இதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்தா மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுடைய கமெண்ட்டை கண்டிப்பாக நான் பார்த்துட்டு அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக நான் கொடுப்பேன், கொடுக்காம இருக்க மாட்டேன். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, என்ன ஃபேஸ் வாஷ் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், பர்மனெண்ட்டாக நல்லா நம்ம ஃபேஸ் வந்து நல்லா வச்சுக்கோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை வந்து நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக அதை வந்து ரிப்ளை பண்ணுறேன். என்ன பண்ணுற என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நல்ல ஃபேஸ் வாஷாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனால் அதை விட என்னென்னா, நம்ம இந்த மாதிரி கெமிக்கல் ஃபேஸ் வாஷ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து நேச்சுரலாக வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா நம்ம ஃபேஸ் வந்து எந்த டேமேஜும் ஆகாது. எப்பயுமே அதை ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி ஃபேஸ் ஃபேஸ் வாஷ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதை நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி ஹோல் பாடிக்குமே நீங்கள் அப்ளை பண்ணி குளிக்கலாம். உங்கள் ஃபேஸ் பாடி எல்லாமே நல்லா ஒயிட்டன் ஆகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், ஃபேஸ் ஃபுல்லாக இந்த பேக்கை வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். இது வந்து ரொம்ப நேரம்லாம் நம்ம வச்சுக்க போகிறது இல்லை, ஜஸ்ட் வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் வைக்க போகிறோம். நல்லா நெக் வரைக்குமே நான் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டோம். நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டாச்சு. ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துடலாம். நமக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். லைட்டாக தண்ணி எடுத்து நல்லா கையில் தொட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஜென்டிலான மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க, கண்டிப்பாக கொடுக்கணும். அரிசி மாவு வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது, அதாவது ரைஸ் ஃப்ளார் ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி நம்ம இடியாப்பத்துக்குலாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி மா மாவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஃபேஸை எந்த டேமேஜும் பண்ணாது. அதுக்காக சொல்ல வரேன் நான். ரொம்ப குறை குறைக்குன்னு யூஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி நைஸாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்ணுக்கு மேலே கீழே கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரப் பண்ணால் கூட எதுவுமே பண்ணாது, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. நீங்கள் வாரத்துக்கு டூ டைம்ஸ் மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இதை வந்து ஆன் பண்ணி எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வேறு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இப்போ நம்ம காட்டன் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். வாவ், நல்ல மில்க் ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள் ஃபேஸு. இந்த பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உடனே வெயிலெல்லாம் போய் முகத்தை காட்டிடாதீங்க. கொஞ்சமாவது நம்ம சேஃபாக இருந்துக்கணும். என்ன மாதிரி நம்ம க்ரீமோ ஃபேஸுக்கு பேக்கோ யூஸ் பண்ணாலும் நம்ம வெயிலில் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதை அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா சன்ஸ்க்ரீன் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்கள் முகத்தை வந்து பாதுகாக்கும். அதுக்காக தான் நம்ம சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ண சொல்கிறது. அப்படியே அதுவும் முடியல அப்படின்னா கண்டிப்பாக குடை எடுத்துகிட்டு போயிருங்க. அது ரொம்ப பெஸ்ட்டுங்க, நமக்கு செலவு மிச்சம். ரொம்ப வெயிலாக இருக்குன்னா கண்டிப்பாக குடை பிடிச்சிக்கோங்க.
எந்த அளவுக்கு என் ஃபேஸ் இருக்குன்னு பாருங்கள். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஃபஸ்ட் நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றி ஃபேஸை அலம்பிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம ரிசல்ட்டுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸை வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். நீங்கள் எங்கேயும் வெளியில் கிளம்புறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து ஈஸியாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. எதுவுமே நம்ம கடையில் வாங்க வேணாம். ஈஸியாக வீட்டில் இருக்கிறதே வச்சு செம்மையாக அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஃபேஸ் பேக் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் ஒன்று போட்டுருங்க. மறந்துடாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, see you, bye. இன்னொரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.